Hello friends, welcome to Ini view. இன்றைக்கி நம்ம குச்சி கிழங்கு வச்சு வேவிச்சு தாளிக்க போகிறோங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மீடியம் சைஸ் கிழங்கு எடுத்துருக்குறேங்க. இது கழுவி உரிச்சிக்கலாம். கிழங்கு தோல் உரிச்சாச்சுங்க. நம்ம கழுவிக்கலாம். கட் பண்ணி தேவசாலை போட்டுக்கலாங்க. தேவசாலை போட்டாச்சுங்க. தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஸ்டவ் பற்ற வச்சு அடுப்பில் வச்சாச்சுங்க. நம்ம கல் உப்பு கொஞ்சம் போட்டு வேவிச்சுக்கலாங்க. கிழங்கு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். வெந்த கிழங்குங்க இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. நுணுக்கிக்கலாம். நுணுக்கியாச்சுங்க. அது இதில் பாருங்கள், கிழங்குல நடுவில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நார் இருக்குங்க. அதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். ஃபஸ்ட் நுணுக்கி எடுத்துக்கிட்டோங்க. இதை தாளிச்சிக்கலாம். கிழங்கு தாளிக்கிறதுக்கு ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சுருக்குறேங்க. ஆயில் ஊற்றிக்கலாம். காஞ்சிருச்சுங்க எண்ணெய். கால் ஸ்பூன் கடுகு, கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை. காயை நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. நம்ம நுணுக்கி வச்ச கிழங்க போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. நம்ம உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறோம், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க, பத்தலைன்னு.
கிழங்கு ரெடி ஆகிடுச்சிங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். குச்சி கிழங்கு தாளிச்சது சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த மாதிரி யார் யாரெல்லாம் சின்ன வயசில் செஞ்சு சாப்பிட்ருக்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.